ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நிறையா மலேசியா ஃபேன்ஸ்க்கான கேள்வியாக அந்த குட்டி பாப்பா கேட்டது. ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா வந்து இந்த சீரியலோட ஒரு தீவிர ரசிகை அப்படிங்கிறத வந்து கு- குட்டி வந்து ஸ்டேஜில் சொன்னாங்க. ஆஹ் ஒரு வே- நம்ம காவேரி வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு பிடிச்சிட்டு இருக்காங்களே, அந்த குட்டி பாப்பா தான். ஸோ நேம் வந்து நிறைய பேர் பேசினாங்களான்னு நேம் மறந்துட்டேன். பட் ஆனால் அவங்க சொன்ன விஷயம்னா, எங்கள் அம்மா மற்ற சீரியல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க, வேகமாக ஓட்டி விட்டு பார்ப்பாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஏர்லி ஏர்லி மார்னிங் வந்து ஆஹ் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு வேர்டு கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது காவேரி என்னன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் அவங்களோட நடிப்பும் சீரியலோட ட்ராக்கும் அப்படிங்கிறத அவங்க எக்ஸைட்மெண்ட் ஆகி சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை காவேரியும் ஹாப்பி ஆனாங்க. இதில் நமக்கு முக்கியமான வார்த்தைன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பொண்ணு கேட்ட கேள்வி என்னன்னா, மொத்த Vika ரசிகர்களுக்காகவும் கேட்ட கேள்விமா நீ கேட்டது அப்படின்ட்டு. என்னன்னா, மலேசியாவில் Vika எப்போ வராங்க, அதாவது விஜய் எப்போ வராரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி மிஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கு அவர் தெலுங்குல வந்து இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அங்கே பிஸியாக இருக்காரு, கண்டிப்பாக சீக்கிரம் நாங்கள் வரோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்பி ஸ்வீட்டாக சொல்லியிருப்பாங்க. அப்படியே அங்கே அரங்கத்தில் சவுண்ட் சொல்லவா வேணும், சொல்லவா வேணுங்க, எல்லாம் பயங்கர உற்சாகம் Vika வராங்க அப்படின்னு சொன்னோடனே. அது வந்து இன்னைக்கான இந்த லைவ்ல ஸ்பெஷல். இன்னொரு இம்பார்ட்டன்ட் வீடியோ ஸ்டேடியம்.